வணக்கம் நண்பர்களே, இன்று பூஜ்ஜியம் மூன்று டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருக்கார்த்திகை. இன்றைய யோகம் சித்த யோகம். இது நல்ல செயல்களுக்கு மிகவும் உகந்த நாள். இன்றைய நல்ல நேரங்கள்: காலை பூஜ்ஜியம் ஒன்பது பதினைந்து ஏஎம் பத்து பதினைந்து ஏஎம், மாலை நான்கு நாற்பத்து ஐந்து பிஎம் பூஜ்ஜியம் ஐந்து நாற்பத்து ஐந்து பிஎம். இந்த நேரங்களில் முக்கிய முடிவுகள், நல்ல ஆரம்பங்கள், புது முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலனை தரும். இப்போது இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷம். இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு முயற்சி பலிக்கும் நாள். நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் முன்னேற்றம் காணும். வேலைப்பளு இருந்தாலும் முடிவில் மகிழ்ச்சி கிடைக்கும். பணத்தில் சிறிய வரவு வரும். செலவை கட்டுப்படுத்தினால் சேமிப்பு கூடும். குடும்பத்தில் நல்ல வைப்ஸ், நல்ல செய்தி கிடைக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு. ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு டுடே பீஸ்ஃபுல் டே. பணத்தில் எதிர்பாராத வரவு அல்லது நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலைப்புறத்தில் அப்ரிசியேஷன் பெற வாய்ப்பு. புதிய டாஸ்க் அல்லது ரெஸ்பான்சிபிலிட்டி டுடே வரும். மாலை நேரம் மன அமைதி தரும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஆறு. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று புத்துணர்ச்சி டே. காலை முதல் மனநிலை அப்லிஃப்ட் ஆகும். தள்ளி போட்ட காரியங்கள் டுடே முடியும். பணம் டுடே கண்ட்ரோல் ஆகி சிறிய சேமிப்பும் செய்யலாம். நண்பர் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று. கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நல்ல செய்தி வரும் நாள். காலை மெதுவாக இருந்தாலும் மதியம் முதல் ப்ராக்ரஸ். பெண்டிங் வேலைகள் டுடே கிளியர் ஆகும். சிறிய பயணம் ரிஃப்ரெஷ்மெண்ட் தரும். உடல் நலம் டுடே லைட் டயர்ட்னஸ், ஓய்வு அவசியம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு டுடே ஸ்லோ மூவிங் டே. வேலைகள் தாமதமாகலாம், அவசரம் வேண்டாம். மதியம் முதல் கிளாரிட்டி கிடைத்து குட் ரிசல்ட்ஸ். பணச்செலவுகள் திடீர் அதிகரிப்பு, கவனமாக இருக்கவும். மாலை நேரம் மன அமைதி தரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு டுடே எனர்ஜெட்டிக் டே. வேலைகள் திட்டமிட்டபடி பர்ஃபெக்ட்லி நடக்கும். ஒரு புதிய வாய்ப்பு அல்லது ஐடியா வெற்றி தரும். டீம் சப்போர்ட் அதிகம். உங்கள் வேல்யூ டுடே உயர்வு. பணத்தில் சிறிய வரவு கிடைக்கும். Lucky flow. அதிர்ஷ்ட நிறம் கிரீம். அதிர்ஷ்ட எண் ஏழு. துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் சப்போர்ட் டுடே ஸ்ட்ராங். நீங்கள் நினைத்த ஒரு முடிவு டுடே நிறைவேறும்.
ஒர்க் பிரஷர் குறைந்து டாஸ்க்ஸ் ஸ்மூத். பத்து ஏஎம் முதல் பன்னெண்டு பிஎம் மிக நல்ல நேரம். பணம் டுடே பாசிட்டிவ். ஒரு நல்ல தகவல் வரும். அதிர்ஷ்ட நிறம் வான நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்பது. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பயணம் டுடே பெனிஃபிஷியல். புதிய சந்திப்புகள் பயன் தரும். வேலை தொடர்பான ஒரு முக்கிய முடிவில் டுடே கிளாரிட்டி. நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் பெரிய பலன். பணத்தில் டுடே ஸ்டேபிள், நஷ்டமில்லை. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு.
தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு டுடே லைட் ஸ்ட்ரெஸ். ஆனால் நாள் முடிவில் நல்ல முடிவு கிடைக்கும். ஒர்க் கம்யூனிகேஷன் ஸ்மூத் ஆகும். மாலை நேரம் மிக நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி. பணம் டுடே ஜாக்கிரதையாக செலவிடவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் டுடே உயரும். மாலை நேரம் சூப்பர் ப்ரொடக்டிவ். வேலையிடத்தில் அப்ரிசியேஷன் அல்லது ஆஃபர் வரும். கடந்த சில நாட்களாக இருந்த டென்ஷன் அகலும். பணத்தில் சிறிய வரவு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு. கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு டுடே ஓவரால் பாசிட்டிவ் டே. உங்கள் முயற்சி டுடே நல்ல பலன் தரும். வேலைப்புறத்தில் நல்ல சப்போர்ட் அண்ட் ரெகக்னிஷன். குடும்பத்தில் ஹார்மனி அதிகரிக்கும். பணம் டுடே பேலன்ஸ்ட், ஸ்டெடி. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு டுடே ஹெல்பிங் டே. நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் ஸ்மூதாக நடக்கும். ஒர்க் பிரஷர் இருந்தாலும் அவுட்புட் நல்லது. டீம் சப்போர்ட் டுடே ஸ்ட்ராங். பணத்தில் டுடே லைட் செலவு. பிற்பகல் நல்ல நேரம். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று. Like, ஷேர், Subscribe பண்ணுங்க. நாளைய ராசிபலனுடன் மறுபடியும் சந்திப்போம். நன்றி.